Hello, how are you? அடேங்கப்பா, என்ன கூட்ட மக்கள் இப்படி அலை கடல்ல இருக்காங்களே, என்னப்பா நடக்குது?
ஆமாம் ஆமாம், இங்கயா நாடகம் நடக்குது, வள்ளி திருமணம் நாடகம்.
என்ன நாடகம்? வள்ளி திருமணமா?
ஆமாம், எல்லாரும் அதானே சொல்றாங்க,
நீங்க என்ன சொல்றீங்க?
வள்ளி திருமணம்.
ஊருக்காரங்க என்ன சொல்றாங்க?
அவங்களும் வள்ளி திருமணம் தான் சொல்றாங்க. ஏன் ஏன் என்னாச்சு என்னாச்சு? டே உனக்கு ஏன்டா அப்படி கோவம் வருது? டே நல்லா தாடா வந்த.
ஏ, நான் கிளம்புறேன்னா எனக்கு உள்ளுக்குள்ள ஆதங்கம்.
எப்ப இவ்வளவு நேரம் இருந்தது பத்தலையா?
இல்ல, வள்ளி திருமணம்னா எப்ப பார்த்தாலும் வள்ளிக்கே திருமணம் வச்சா கூட வர்ற டான்ஸுக்கார பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்ப திருமணம் வைப்பீங்க?
வேற என்ன நீ வேற என்ன எதிர்பார்க்கிற? நீ
ஊருக்காரங்க என்ன இவ்வளவு ஓர வஞ்சனையா இருக்காங்க?
என்னடா நீ என்ன எதிர்பார்க்கிற?
காலையில பிரம்ம முகூர்த்தத்துல அதிகாலையில இந்த மேடையில முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணமான உடனே எனக்கு மைக் செட்டுக்கும் திருமணம்.
சரி மைசட்டா அந்த பையன் பாவம்டா.
ஆஹா, எல்லாம் சின்ன சின்ன குழந்தையாக இருக்குது. தூக்கி இடுப்பு.
பிள்ளைகளை கெடுத்து போடாம என்ன கல்யாணம் ஆகலையா?
10 வயசு பையன் இருக்கா உனக்கு? 6 வயசுல இருக்கா? 28? 28 வயசா? 28 வயசு பையனா? ஒன்னும் பிரச்சனை இல்லை. 5 பேர் இருக்கீங்க. பஞ்ச பாண்டவர்கள் பாஞ்சாலி. வந்தது பொம்பளை பிள்ளைய பார்த்தது கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும். இப்படி எல்லாம் செஞ்சாதான் தொழில முன்னேற்றம் அடைய முடியும். Hello hello, 1 2 3 6 6. Hello hello,
check பண்ண சொல்லுங்க, செக்.
check check. Hello, எனக்கு கொஞ்சம் ஏத்துங்க, எனக்கு கொஞ்சம் ஷார்ப்பு.
ஆத்தி
உடல் பேர் சகோதரன் ராதா வந்து என்னை பத்தி பெருமையா சொல்லிட்டு போயிருக்காப்புல, அசிங்கமே பேச மாட்டேன்னு.
உங்க வாயிலிருந்து அப்படி வார்த்தையே வராது.
மட்ட கேட்டு பருகின பத்தி சொல்ல,
பத்தி சொல்லுமா
மட்ட கேட்டு பருகின பத்தி சொல்லுவா. திருச்சி விஜி
திருச்சி விஜி
எதுக்கு வேலும் அடிக்க தாளும் இதுதான் நாடகம் ஆரம்பம்.
கெடுக்க வேண்டாம் தொட்டுதா தானோ இதுதான் கச்சேரி ஆரம்பம்.
பாட்டுல பாட்டு காதல கேட்டு கேட்டா தாண்டா உருப்படு நாடு நாடகம் முன்னேற பாடுபடு.
நாங்க முன்னேற பாடுபடி
வைக்கிற வைக்கிறேன்னு சொன்னீங்களே, வைக்காமலே போகிறீங்க கெட்டிக்காரே கெட்டிக்காரே. என்ன பண்ணிட்டு இருக்க மணிகண்டா?
இதுக்கு மட்டும்
என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னக்கா?
ஏங்க நான் பாட்டு பாடுறேன், நான் ஒரு நடன மங்கை, நான் பாடி ஆடணும், இல்லைன்னா ஊருக்காரங்க நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ஆமா.
நீங்க எதுக்கு என்னைய பார்த்து குனிஞ்சு குனிஞ்சு எதையோ பார்த்து பார்த்து சிரிக்கிறீங்க?
நான் கட்டையை பார்த்து வாசிச்சேன்.
காளிசே நீ சாட்சி.
ம்
ஏ நீ சாட்சா? இப்ப திரும்ப நான் பாடுறேன், உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம் நீங்க எனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன, நான் என்ன பொண்டாட்டி முறையா வேணும்?
அக்கா வேணும். அதனால தான் பேசாம இருந்தேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இல்லைன்னா பேசாம தான் இருப்பேன்.
வைக்கிற வைக்கிறேன்னு சொன்னீங்களே, வைக்காமலே.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? அந்த பையன் உங்களை என்ன பண்ணான்?
Orange colour T-shirt.
அவன் என்ன பண்ணான் உங்களை?
இந்த பையன் பேர் என்னப்பா? அவன் பேரு ரேடியோ செட்டுக்காரனா? போய் சொல்லக்கூடாது. இந்த ஆரஞ்சு கலர் டிஷர்ட் உன் பேர் என்னடா? டேய் சீக்கிரம் சொல்டா, மணியாச்சு.
தீயா விலை செய்யணும் அருணு. அவன் பேரே அருணு தானே.
அட பேரை சொல்லுடா. ஹரிஷா? அஜீஷ். அஜீஷ் அவர்கள் அவரை பெத்த தாய் தகப்ப கூட்டத்தில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எந்திரிச்சு நில்லுங்க. இந்த ஊர் இல்லையா? சரி, அப்ப சவுண்டை ஏத்தி வைங்க, பக்கத்து ஊர் இருந்தா நல்லா கேட்கட்டும். அஜீஸ பெத்த தாய் தகப்பன் என் வருங்கால மாமனார் மாமியார்.
ஆஹா
அவர் எங்க இருந்தாலும் எங்க ரெண்டு பேரையும் வாழ்த்தணும். காலையில இந்த மேடையில முருகனுக்கு வள்ளிக்கு திருமணமானே இந்த ஊரை சேர்ந்த அஜீஸுக்கும் திருச்சி விஜிக்கும் திருமணம்.
ஆக்கா,
தலையை ததவிட்டு முடிவிட்டு அவன் என்னை பார்த்து என்ன கேட்டான் தெரியுமா?
அப்படி என்ன கேட்டான்?
எனக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை.
அப்படி என்னதாக்கா கேட்டான்?
என்னை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுட்டான்.
அப்படியா கேட்டாமே?
ரெண்டு யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒண்ணுக்கு 3 கேமரா இருக்கு. MKR Radhakrishnan இறைவா யூடியூப் சேனல் முருகன் தம்பி அழகா எடுத்து நாளைக்கு காலையில 4 மணிக்கெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிடுவான். நீ செல்ல வச்சுக்கிட்டு ஜூம் பண்ணி எதை எடுக்கிற? மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
சிட்டு போல பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட்டால்.
சத்திய சோதனை.
ஆள் ரெண்டு வாசிக்கிற அருள் அண்ணனும் தாள வாசிக்கிற நீலகண்ட அண்ணனும் வந்து தொழிலையும் பெரிய ஆளுங்க, வயசுலயும் பெரிய ஆளுங்க, அழகா உட்கார்ந்துருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் சின்ன பையனு காமிச்சு கொடுத்துருங்க பத்தியா?
அதானே.
என்னத்தா காமிச்சு கொடுத்தப்பா?
என்னத்த குறுகுறுன்னு பாக்குற?
எதை பார்த்தேன்?
மிருதங்கக்காரனா ஒழுக்கமான முறையில மிருதங்கத்தை வாசி.
இந்தாம்மா, எது நல்லா ஆடுதோ அதை பார்த்தேன்.
நல்லா வாசிச்சீங்க, ஊர்ல அத்தனை பேரும் கை தட்டினாங்க. நீங்க இப்ப எதை பார்த்து வாசிக்கிறீங்க? நல்ல நியாயத்தை கேட்பா. எதுவா இருந்தாலும் நல்லா நிக்க வச்சு
ஏத்தா, எது பெருசா நல்லா ஆடுதோ அதை பார்த்தா வாசிக்க முடியும்.
தம்பி, இத்தனை நாள் எங்கடா இருந்த?
இங்க வேலூர் ஜெயிலில் இருந்தேனே.
சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டமிட்டு.
மைக்கு க்ளோஸ்.
அதோட யோகம் கத்திக்கிட்டு ஏற போது மைச்செட்டுக்கு இனிமே எப்படி இருக்கு ஒரு ஏத்துறாப்ப.
ராசிதா.